Hello guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் புதுசாக ஏதாவது நண்பர்கள் புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல்னு செட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணால் நம்மளோட பேட் பிளட்டோட பேப்பரியிலேருந்து. ஸோ இந்த பேப்பரியோ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அனௌன்ஸ் தான் பண்ணாங்க, இன்னும் ஒரு மேட்ச் கூட கன்ஃபார்ம் பண்ணல. ஈவன் சம்மர் ஸ்லாம், எவ்வளோ பெரிய ஈவெண்ட்டாக இருக்கக்கூடிய சம்மர் ஸ்லாம் கூட இன்னும் நடந்து முடியலை. ஸோ அதுக்கடையில் பார்த்தீங்கன்னா பேட் பிளட்டோட பேப்பரிக்கான டிக்கெட் சேலிங் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபோர்டீன் தௌசண்ட் பதினாலாயிரம் டிக்கெட் பார்த்தீங்கன்னா விற்றுருக்கு. எப்படி ஒரு மேட்ச் கூட கன்ஃபார்ம் பண்ணல. ஸோ அது எப்படின்னு ஒரு நடக்கும்னே ஒரு இது இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில் ஒரு பதினாலாயிரம் டிக்கெட் விற்றுருக்கு அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா இது உண்மையிலேயே டபிள்யூ டபிள்யூக்கு ஒரு வேற லெவல் ப்ராஃபிட் தான். ஸோ அதுக்கான காரணம் சம்மர் ஸ்லாம்ல நடக்கக்கூடிய சில சம்பவங்கள் தான். ஸோ ஏன்னா நம்ம ரோமனோட ரிட்டர்னை வேறு அன்னைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒருவேளை ரோமன் வந்துட்டாருன்னா ஸோ பிளட் லைனுக்கும் ரோமனுக்கும் ஏதாவது ஒரு மேட்ச் மேபி பிளாட் பிளட்டு இருக்கும் அப்படிங்கிற மாரி நிறைய ஃபேன்ஸ் எதிர்பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் ஸோ இந்த மாதிரி பதினாலாயிரம் டிக்கெட் எப்படின்னா கன்ஃபார்ம் பண்ணி, அது எப்படின்னா ஒரு மேட்ச் கூட கன்ஃபார்ம் இல்லை, அதுக்கு முன்னே ஒரு பதினாலாயிரம் டிக்கெட் விற்றுருக்குன்னா ஒருவேளை இது ஒரு காரணமாக இருக்கும்னு எனக்கு தோணுது. இப்போ அடுத்ததாக நேற்று நடந்த மண்டே நைட் ரால நம்ம லிவ் மார்கன் வந்து போன வாரம் நடந்த ரால பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ அவரை பயங்கரமாக திட்டி அனுப்பியிருப்பாங்க. ஸோ அதுக்காக அவங்க ஃபீல் பண்ணிட்டு இனி டாமினிக் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும், ஸோ டாமினிக் வந்து ரியாவோட அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான ஒரு வேர்டை பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ணி டாமினிக்கை இதோட நான் பிரேக் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்ன ப்ரோ சொல்கிறேன், நம்ம சம்மர் ஸ்லாமில் டாமினிக் மஸ்டீரியோ வச்சு தான் அந்த மேட்சே பெரிய லெவலில் போவோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். ஸோ ஜட்ஜ்மெண்ட்டோட நிறைய விதமான இதில் நம்ம டா லிவ் மார்கன் இன்க்ளூட் ஆவாங்கலாம் எதிர்பார்த்தோம். ஸோ ஆனால் இப்போ நீ இப்படி சொல்கிற, அப்போ நான் நம்ம லிவ் மார்கன் இதோட ஒதுங்கிடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது வந்து வெறும் சஸ்பென்ஸ் தான், சர்ப்ரைஸ்ன்னுட்டு ஒரு விஷயம் அன்னைக்கு நடக்கும்ல. ஸோ அதுக்காண்டி தான் டபிள்யூ டபிள்யூ இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ மட்டும் எப்படி ஸ்டோரி லைன் போகுதுன்னா, இப்போ இவங்க ரியா ரிப்ளே வந்துட்டாங்க. ஸோ ஆனால் ரியா ரிப்ளே வந்தப்புறம் டாமினிக் அவங்க பக்கம் தான் நிற்கணும். அப்படி இல்லாமல் நான் லிவ் மார்கனையும் பார்த்துப்பேன் ஒன்னையும் பார்த்துப்பேன்னு சொல்லியாச்சுன்னா அன்னைக்கு நடக்கிற மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒழுங்காக யார் மனதிலையும் பார்த்தீங்கன்னா நிற்காது. அதுக்காண்டி தான் இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணி விட்டுருக்குறாங்க. எப்படின்னா நீ எனக்கு வேண்டாம், நான் மாமி ரியா ரிப்ளே கூட தான் நிற்பேன்னு சொல்லியாச்சுன்னா ஸோ ரியா ரிப்ளே பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோவை நம்புவாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா மேட்ச் அன்னைக்கு நடக்கும். அன்னைக்கு சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டாமினிக்கு பிட்ரல் பண்ணதை பார்க்கலாம். ஸோ அப்படி நடந்துச்சுன்னா கொஞ்சம் ஷாக்கிங்காக மக்களுக்கெல்லாம் இருக்கும், கொஞ்சம் என்ஜாயபுளாக இருக்கும்னு சொல்லி தான் இப்போ டபிள்யூ டபிள்யூ இந்த மாரி பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால டேரெக்டாக ஒன்றும் மாமியை அந்த நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ ஒன்றும் நம்ம லீவ் மார்கன் வெறுக்கலை. ஸோ அடுத்ததாக சம்மர் ஸ்லாமுக்கு இது வரைக்கும் எத்தனை மேட்சஸை கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லோகன் பால் விசஸ் எல்ஐ நைட்டுக்கான எல் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச்சு, அடுத்து சாமி சைன் விசஸ் பிரான் பிரேக்கருக்கான இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச்சு, அடுத்ததாக பி பியாங்கா பெல்லருக்கும் இந்த பெய்லிக்கும் நம்ம நயா ஜாக்ஸ்மான உமன்ஸ் டேக் டீம் இந்த உமன்ஸ் டைட்டில் மேட்ச்சு. ஸோ அடுத்ததாக சிஎம் பங்க் விசஸ் ட்ரூ மைக்கிங் டயருக்கான ஸோ அந்த ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சு. அதில் ஸ்பெஷல் கெஸ்ட் ரெஃப்ரியாக நம்ம செத் ரோலின்ஸ் இருப்பார். ஸோ அடுத்ததாக லிவ் மார்கன் விசஸ் ரியா ரிப்ளிக்கான women's world heavyweight championship match. So அடுத்ததாக டேமியன் பிரிஸ்ட் விசஸ் குந்தருக்கான வேர்ல்டு ஹெவிவெயிட் டைட்டிலுக்கான மேட்ச்சு. ஸோ அடுத்ததாக ஃபைனலாக தி அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப்புக்காக கோடி ரோட்ஸும் நம்ம சோலோ சிக்காவுக்கான அந்த ஒரு டைட்டில் மேட்ச்சு. ஸோ உண்மையை சொன்னான்னா நம்ம சம்மர் ஸ்லாமில் இதில் எந்த ஒரு மேட்சுமே எப்படி மொதல் ஆரம்பிக்கிற மேட்சாக இருந்தாலும் சரி, நடுவில் ஆரம்பிச்ச இந்த மேட்சாக இருந்தாலும் சரி, மெயின் ஈவெண்ட்டில் நடக்கக்கூடிய மேட்சாக இருந்தாலும் சரி, இதில் எந்த ஒரு மேட்சுமே பார்த்தீங்கன்னா சலிப்பு தன்மையை ஏற்படுத்தாது. எல்லா மேட்சுமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் சம்மர் ஸ்லாம் நடக்கிற இந்த ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே ஒரு பாப்கார்னு, சிக்கன் பொரியல், மீ நம்ம சிக்கனை குழம்பு எல்லாத்தையும் ஊற்றி வச்சுட்டு தயாராக டீம் முன்னுக்கு இருந்துக்கிடுங்க. ஸோ எல்லா மேட்சும் ஒரு மேட்ச்சு கூட இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்காது. ஸோ பிரேக் டைமில் மட்டும் போய் ஒன்று கடிச்சிட்டு வந்து பேசாமல் இருந்து டிவியை பார்த்துக்கிட்டே இருங்க. வேறு லெவலில் இருக்கும் சம்மர் ஸ்லாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். அந்த லெவலுக்கு எல்லா மேட்ச் ஒரு மேட்ச் கூட ஒரு சரி இந்த மேட்ச் கொஞ்சம் போர் அடிக்குமே அப்படின்ட்டு இருக்காது. எல்லா மேட்சுமே தரமான மேட்ச்சு. ஸோ ரோமனோட ரிட்டர்ன்லாம் எதிர்பார்ப்போம். அடுத்ததாக எஸ் மூமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா திரும்ப எடுத்துட்டாரு நம்மளுடைய டேனியல் பிரையன். எஸ், நம்ம டேனியல் பிரையன் வந்து அவரோட எஸ் மூமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ட்ரேட் மார்க்கை ஃபைல் பண்ணி இப்போ அவர் வாங்கிட்டாரு. என்ன ப்ரோ சொல்கிற, அந்த எஸ் மூமெண்ட் தான் டபிள்யூ டபிள்யூக்கு சொந்தமானது தானே. ஏடபிள்யூக்கு நம்ம டேனியல் பிரையன் போனதுக்கப்புறமா நம்ம டபிள்யூ டபிள்யூ அந்த கொடுக்கலையே ப்ரோனா. ஸோ ட்ரேட் மார்க்குங்கிறது இத்தனை வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நேமை பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுடுவாங்க பணத்துக்கு கொடுத்து. அதுக்கப்புறம் அந்த சில குறிப்பிட்ட வருஷம் கழிச்சு ஸோ அந்த ஒரு ட்ரேட் மார்க்கை வேணாம் அப்படின்னா திரும்பவும் அதை ரீ ரினியூ பண்ணணும். இப்போ லைசன்ஸ் ஒரு இவ்வளோ வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு யூஸ் பண்ணணும்னா அந்த அஞ்சு வருஷம் தான் யூஸ் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம திரும்ப எடுக்கணும்ல. ஸோ அந்த மாரி ரினியூ பண்ணிக்கிடணும். ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ அதை ரினியூ பண்ணல. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம டேனியல் பிரையன் அவரும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இதை பார்த்தீங்கன்னா ட்ரேட் மார்க்கை ஸோ அவர் ஃபைல் பண்ணி அவர் பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துட்டாரு. ஸோ இப்போ கூட அது எனக்கு சரியாக தெரில, நான் ஏடபிள்யூ பார்க்க மாட்டேன். ஸோ அதாவது கீழே கொடுத்துருக்கறத பார்த்தாச்சுன்னா ஸோ அதாவது அவங்க எதை குறிப்பிடாங்கன்னு தெரில, ஃபியூச்சரை குறிப்பிடாங்களா இல்லை நடந்துட்டான்னு தெரில. ஸோ அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நம்ம இனி ஒருவேளை இந்த எஸ் மூமெண்ட்டோட ஏடபிள்யூல நம்ம டேனியல் பிரையன் பார்த்தா எப்படி இருக்கும்னு கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ நம்ம இனிமேல் நம்ம டேனியல் பிரையனை இனிமேல் எஸ் மூமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ ஆனால் குறிப்பிட்ட சொல்லணும்னா நம்ம ஏடபிள்யூவில் பார்த்தீங்கன்னா இப்போ டேனியல் பிரையனோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா முடிவு அடைஞ்சாச்சு. ஸோ நாளையோட முடியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஸோ இதுக்கப்புறம் அவர் இனி எந்த கம்பெனிக்கு கான்ட்ராக்ட் போடுவாரா மாட்டாரானே அது ஒரு சின்ன கேள்விக்குறியில தான் இருக்குது. ஸோ அப்படி இனிமேல் அவர் ஒரு வேளை ஏதாவது கம்பெனியில் போனார்னா ஸோ அவர் மேபி இந்த எஸ் மூமெண்ட்டோட போகலாம். ஸோ ஆனால் இப்போ அதை ஃபைல் பண்ணி வச்சிருக்காருன்னா மேபி அவர் ஏதாவது கான்ட்ராக்ட் திரும்ப போடலான்னு தான் நினைக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் திங்கட்கிழமை போட்ட அப்டேட் வீடியோ, அதாவது நேற்றுக்கு நான் ரிவ்யூ போட்டிருப்பேன். ஸோ நேற்று நேற்று நான் கடைசி ஒரு அப்டேட் வீடியோ சூப்பராக போட்டிருக்கேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நான் இந்த ஃப்ரைடே நைட் ஸ்மாக் டவுனில் இந்த ஒரு டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச்சில் ஸோ நான் சொல்லியிருந்தேன் இந்த பிளட் லைனில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் தோத்துறணும். ஸோ டிஏஒய் பார்த்தீங்கன்னா அவங்களோட டைட்டிலில் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிடணும் நீ. ஸோ அதில் ஏன் முழு டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் அந்த வீடியோவை பாருங்கள். ஸோ அதில் நான் இப்போ அதில் அவுட்லைன் மட்டும் சொல்லிக்கிறேன். ஸோ அதாவது பிளட் லைன் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறத ஜெய் ஜெய் பிளட் லைன் அதில் லேடுனாங்கன்னா கண்டிப்பாக அவங்க தான் ஜெயிப்பாங்க. ஆனால் அவங்கள ஜெயிக்க விடாமல் ஆக்குறதுக்கு மேபி ஒரு ரிட்டர்ன் வரலாம். நான் அதை ஜிம்மி யூஸோ வருவாருன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு ஃபோட்டோ வந்து நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா எடுத்தேன். ஸோ இவங்க மூணு இடத்துல யாரோ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சுக்கு நடுவில் இன்டர்ஃபியர் ஆவாங்க நீ. ஸோ அதெல்லாம் நான் அந்த சி பக்கம் தான் நிற்பேன். ஸோ அதுக்கான காரணத்தை நான் அந்த அப்டேட் டீட்டெயில் சொல்லியிருந்தேன். ஸோ இருந்தாலும் இதை நான் இவ்வளோதை சொல்லிட்டேன்ல. ஸோ ஒரு அவுட்லைனை சொல்லிடுறேன். ஸோ அதாவது எதுக்கு இப்போ ஏன் ப்ரோ அப்போ நீ திரும்ப திரும்ப சொல்கிற இந்த மேட்ச்சில் என்ன அவ்வளோ பெரிய இதா? ஸோ பிளட் லைன் அந்த சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சாங்கன்னா, ஸோ பிளட் லைன் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சிருந்துச்சுன்னா சம்மர் ஸ்லாமுக்கு அந்த பெல்ட்டை கொண்டுட்டு போவானுங்க. ஸோ கொண்டுட்டு போனால் சோழ சிக்கோவா அங்கே கோடி ரோட்ஸ் பக்கம் வந்து சண்டை போடுவார். ஸோ சண்டை போட்டார் அப்படின்னா ஸோ இவங்க பிளட் லைன் பக்கத்தில் இந்த சாம்பியன்ஷிப் இருக்குது. ஸோ அப்போ நம்ம சோலோ பார்த்தீங்கன்னா கோடியை தோக்கடிச்சு ஜெயிச்சாதான் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு நல்லதாக இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கிடுங்களா. ஸோ இப்போ அப்படி இல்லைன்னா நம்ம கோடி தோத்துட்டாரு, ரோமன் ரெயின்ஸ் ரிட்டர்ன் வந்து கோடி தோத்தாச்சுன்னு வச்சுக்கிடுவோம். ஸோ கோடி தோத்தாச்சுன்னா இப்போ கோடி தோத்துட்டாரு அப்படின்னாக்கா நம்ம பிளட் லைனில் இருக்கக்கூடிய சரி சோலோ பார்த்தீங்கன்னா நியூ சாம்பியன் ஆயிரும், இவங்க மூணு இடத்துலையும் சாம்பியன் இருக்கும். ஸோ ஆனால் அதுக்கான வாய்ப்பு இல்லை. ரோமன் ரிட்டன் வந்து சோலோ தோக்க தான் வைப்பார், கோடியை தான் ஜெயிக்க வைப்பார். ஸோ அப்படின்னுங்க நேரம் பிளட் லைன்லாம் வந்த இவங்க ரெண்டு பேரும் டாமட்டோங்காலும் ஜாக்கப் ஃபட்டும் அந்த சாம்பியன்ஷிப் வச்சு என்ன பண்ண போகிறாங்க? ஸோ அது கொஞ்சம் லாஜிக் இருக்குது. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஜெம்மியூசோ ரிட்டன் வந்து ஸோ டாமட்டோங்கா டாங்கலோ பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சிட்டானுங்கன்னு வச்சுடுவோமே. தோக்க வச்சாச்சுன்னா ஸோ ஜெம்மியூசோ இருப்பார், ஜெம்மியூசோவால் தான் பார்த்தீங்கன்னா இவங்க தோத்தாங்க. ஸோ மேபி சம்மர் ஸ்லாமில் நம்ம ஜெம்மியூசோ உள்ளேருந்து சோலோவை அட்டாக் பண்ணிடுவாருன்னு சொல்லி சோலோவுக்கு கொஞ்சம் பயம் இருக்கிறது மாதிரி காணிப்பாங்க. ஸோ அதில் சொன்ன நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா ஜெம்மியூசோ உள்ள வந்து சோலோவை அட்டாக் பண்ணுவார். உடனே டாமாட்டோங்கோ ஜேக்கப் ஃபட்டு டாங்கலோயெல்லாம் உள்ள வந்து நம்ம ஜெம்மியூசோ பயங்கரமாக அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நடுவில் தான் நம்ம ரோமன் ரெயின்ஸ் மேக்ஸிமம் ரிட்டர்ன் வருவார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அப்படி ரிட்டர்ன் வரணும்னு சொல்லி என்னோட ஆசை, தோணுதுன்னு இல்லை, ஏதோ நான் ப்ரிடிக்ட் பண்ணுறேன். ஸோ என்னோட ஒரு ஆசை, ஒரு ஃபேன் பாயாக இப்படி நடந்தனா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது பர்சனலாக. ஸோ இப்படி நடந்தனா நல்லா தான் இருக்கும். ஸோ ஏதாவது ஃபுல்லாக இதோ இது நான் சும்மா சொருக்கி தான் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் டீட்டெயிலாக வேணும்னா அந்த வீடியோவை போய் பாருங்கள். அடுத்ததாக மீண்டும் டீஸ் பண்ணி ஏதாவது டபிள்யூ டபிள்யூ ரோமனோட ரிட்டர்னை பற்றி. ஸோ எஸ், இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் நான் பார்த்தீங்கன்னா இந்த ரீல்ஸை பார்த்துட்டு இருக்கிற நேரம் so W W India, so இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நெட்ஒர்க் வச்சுருக்காங்களா. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரோமன் சம்மர் ஸ்லாமில் ரிட்டர்ன் ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆயிருப்பார்ல. ஸோ அந்த ஒரு வீடியோ பேக்கேஜ் அதில் காமிச்சிருக்காங்க. ஸோ என்ன ப்ரோ இது வந்து சும்மா சாதாரணமான இதுதானே, ரோமனோட இதுக்காண்டி போட்டிருக்காங்க அப்படின்னு. ஸோ வாய்ப்பு இல்லை. ஸோ சம்மர் ஸ்லாம் அன்னைக்கு நடந்த பேப்பரில் ரோமன் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆனதை தான் பார்த்தீங்கன்னா காமிச்சிருக்கிறாங்க. ஸோ இதனால ஸோ இது ஒரு சைடில் இது ஒரு இதுவும் டபிள்யூடபிள்யூல இருந்து சைடில் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு டீஸாக பார்த்தீங்கன்னா இப்போ கன்வே பண்ணி தந்துருக்கிறாங்க. ஸோ அதனால் இதை வச்சுலாம் வச்சு பார்க்க நேரம் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம ரோமன் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ரிட்டர்ன் வருவார். ஸோ அதை பயங்கரமாக அவங்க எல்லாருமே டீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் ஃபேன்ஸ் எல்லாருமே பயப்பட தேவையில்லைன்னு நான் சொல்லேன். ஏன்னா நானும் ரோமன் ஃபேன் தான். ஸோ அதனால் நம்ம பயரந்தான் ட்ரைபிள் சீஃப் பார்த்திங்கன்னா அன்றைக்கி வருவார். ஸோ அதை அதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம அன்றைக்கி பார்ப்போம். ஸோ என்ன ப்ரோ, ஸோ இவ்வளோ நீ எங்களுக்கு ஒரு நம்பிக்கை தர, ஸோ நான் எங்களோட பார்த்துட்டு ரோமன் வரலன்னு நாங்கள் சேடாயிருமே நீ. ஸோ நம்ம லாரன்ஸ் சொல்லுவார்ல, ஸோ நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை நீ. ஸோ அந்த மாதிரி நம்ம வச்சு பார்ப்போம். கண்டிப்பாக ரோமன் வருவார். ஏன்னா எல்லா டீஸுமே பக்காவாக தான் இருக்குது. ஸோ இதை தவிர டபிள்யூடபிள்யூ நம்ம ஏமாத்துனாங்கன்னா இது டிக்கெட் விற்கிறதுக்கு தப்பாக பண்ணி நம்மளை இது ஏமாத்துன மாதிரி ஆயிரும். இவ்வளோ டீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ இதெல்லாம் நடந்திருக்கு. மக்கள் வேறு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ மக்களெல்லாம் இவ்வளோ தூரம் அவங்க டீஸ் பண்ணிக்கிட்டு அன்னைக்கு ரோமனை கொண்டு வரலன்னா அது கண்டிப்பாக ஏமாற்றி டிக்கெட் விற்ற மாதிரி ஆயிரும். ஏன்னா அத்தனாயிரம் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரோமனை பார்க்க ஆசைப்பட்டு வந்திருப்பாங்க. ஸோ அதனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ டீஸோ பண்ணிவிட்டு ரோமன் வரலப்பா ஜிம்மி தான் அப்படின்னு கொண்டு விட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? ஸோ அதனால் ரோமன் கண்டிப்பாக வருவார். ஸோ அதனால் நான் உங்களை பயன்படுத்தலை. ஸோ கண்டிப்பாக டபிள்யூடபிள்யூ ஏமாற்ற மாட்டாங்க, அன்றைக்கி ரோமன் வருவார். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், கண்டிப்பாக எதிர்பார்த்துட்ருங்க. ஏன்னா எல்லா ஃபேன்ஸும் சரி, நிறைய ரெஸ்லிங் நம்பிக்கையான சோர்ஸில் இருந்தாலாம் ஸோ எல்லாருமே நிறைய பேர் ப்ரிடிக்ட் பண்ணிட்டாங்க ரோமனோட ரிட்டர்ன் பற்றி. அதனால் ஃபேன்ஸ் ஆகிய நம்ம, நானும் ரோமன் ஃபேன் தான், அதனால் எல்லாருமே காத்துட்ருப்போம். ஸோ அன்னைக்கு சம்மர் ஸ்லாம் பயங்கர ட்ரீட்டாக இருக்க போது எல்லா மேட்சுமே எல்லா மேட்சுமே பயங்கர ட்ரீட் தான். அதில் ஒரு ரிட்டர்னில் ஒரு ட்ரீட் இருக்குன்னா அது ரோமனோட ரிட்டர்ன் தான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஹைப்போட நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். Thank you so much.